Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். arappor iyakkam jayaraman அவர்களிடம் பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர்கள் மீது லஞ்ச ஒழிப்பு துறை வந்து வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டே நீங்க புகார் கொடுத்திருக்கிறீங்க. சென்னை மாநகராட்சியில மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொள்வதற்கு டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. அந்த டெண்டர்ல முறைகேடு நடந்திருக்கிறது அப்படின்னு. இந்த முறைகேடு நடந்திருக்கிறது அப்படிங்கிறது எதன் மூலமா நீங்க வந்து அதை ஐடென்டிஃபை பண்ணீங்க?
arappor iyakkam வந்து சாலை சம்பந்தமான விஷயங்கள், மழைநீர் வடிகால் விஷயங்களில் தொடர்ந்து அந்த இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டத்தில் நம்ம ஃபீல்டில் போய் பார்த்துட்டு இருக்கிறோம். எப்படி சாலைகள் போடுறாங்க, எப்படி மழைநீர் வடிகால் வந்து கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்பொழுது தான் வந்து அதில் சில பிரச்சனைகள் இருப்பதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. உதாரணத்துக்கு சாலைனா அப்படியே ரோடு மேலே ரோடு போட்டுக்கிட்டே போகிறாங்க, ஹைட்டு அதிகமாகுது, வீடுகள்லாம் பள்ளத்தில் போகுது. அப்போது உண்மையிலேயே இப்படி தான் டெண்டர்கள் போடப்படுதா, டெண்டர்களில் வந்து சாலை மேலே சாலை போடணுங்கிறதான் இருக்கா அப்படின்னு போய் பார்த்தோம்னா டெண்டரில் அப்படி இல்லை. டெண்டரில் சாலையை தோண்டி அதுக்கு பிறகு சாலை போடணும்னு டெண்டரில் இருக்குது. ஸோ அது நம்ம rti மூலமாக தகவல்கள்லாம் வாங்க ஆரம்பிக்கும் போது தான் இதுக்கு பின்னாடி சாலைகளில் எப்படி ஊழல் நடக்குது, அதே மாதிரி மழைநீர் வடிகாலில் எப்படி ஊழல் நடக்குதுங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறோம். இதை எப்படி வெளியில் கொண்டு வருது, இதில் வந்து ஒரு ஊழல் நடக்குது, முறைகேடு நடக்குதுங்கிறது தெரியுது. அப்போ இதை எப்படி நம்ம வெளியே கொண்டு வருது அப்படின்னும் போது நாங்கள் இன்ஃபேக்ட் ஒரு டீ கடையில் நின்று பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு ஐடியா வந்தது. ஏன்னா ஒப்பந்ததாரர்கள் அவங்களுக்குள்ள கூட்டு சதி பண்ணி கொட்டேஷன் கொடுக்குறாங்க, சந்தை மதிப்பை விட ரொம்ப அதிகமாக கொட்டேஷன் கொடுக்குறாங்கன்னு தெரியுது. எப்படி நம்ம இதை வந்து ப்ரூவ் பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் அந்த கூட்டு சதிக்கு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வேணால் அவங்க எந்த கம்ப்யூட்டர்லேருந்து அப்லோட் பண்ணாங்க டெண்டரை அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிப்போம், ஐபி அட்ரஸ்ன்னு சொல்லி ஐபி அட்ரஸை வந்து நம்ம வாங்க ஆரம்பிக்கிறோம்.
ஐபி அட்ரஸ்
எந்தெந்த ஐபி அட்ரஸ்லேருந்து டெண்டர்கள் வந்து அப்லோட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கி பார்க்கும்போது தான் என்ன ஷாக்குன்னா, ஒரே மாதிரி இப்போது குருமூர்த்தி, ஜி கௌரி, ஜிஜி ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க. குருமூர்த்திங்கிறவர் ஹஸ்பண்டு, ஜிஜிங்கிறவங்க ஜி கௌரி, கௌரி குருமூர்த்தி அவங்க ஒய்ஃபு.
ஒய்ஃப்
ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் போட்டி போடுறாங்க, ஒரே ஐபி அட்ரஸ்லேருந்து அப்லோட் பண்ணுறாங்க டெண்டரை. இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் போட்டி போடுறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் மட்டும் போட்டி போட்டு குருமூர்த்தி வின் பண்ணிடுறாரு. இந்த மாதிரி கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு இவங்க டெண்டர்கள்லாம் இவங்களுக்குள்ளாரவே போட்டி போட்டிருக்கிறாங்க. வேறு யாரும் அந்த டெண்டர்களில் போட்டி போடல.
இப்போ ரெண்டு பேருமே ரெண்டு நிறுவனமா?
ரெண்டு நிறுவனம், Husband wife.
ரெண்டு நிறுவனம். ஓ,
ஆனால் ஒரே ஐபி அட்ரஸ்லேருந்து அப்லோட் ஆகுது, ஒரே கம்ப்யூட்டர்லேருந்து தான் அவங்க அப்லோட் பண்ணுறாங்க. ஸோ சும்மா டம்மியாக அந்த ஜிஜிங்கிறத வந்து டம்மி, ஒருத்தர் மட்டும் போட்டி போட்டால் அது பேர் போட்டி கிடையாது, கூட ஒருத்தர் போட்டி போட்ட மாதிரி காமிக்கணும் ஒப்பந்தத்தில் அப்படிங்கிறதுக்காக.
அது
ஸோ இதெல்லாமே ஃபிக்ஸிங் பண்ணக்கூடிய டெண்டர்கள். இது முதல் கண்டுபிடிக்கிறோம். ரெண்டாவது, சந்தை மதிப்பு விட ரொம்ப அதிகமாக எப்படி கொட்டேஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா, இதில் வந்து ரொம்ப முக்கியமாக மழைநீர் வடிகால்னாலே போடக்கூடியது ரெடிமிக்ஸ் கான்கிரீட். ரெடிமிக்ஸ் கான்கிரீட் உங்களுக்கு தெரியும், அந்த வண்டி வண்டி சுற்றிக்கிட்டே வரும், பார்த்தி பார்த்துருக்கிறீங்களா ரோட்டில்?
ஆமாம்,
அந்த வண்டி வந்து கான்கிரீட் கொட்டும். இப்போ இது இந்த ரெடிமிக்ஸ் கான்கிரீட் இருக்கு இல்லையா, இந்த ரெடிமிக்ஸ் கான்கிரீட்டோடைய ரேட்டு அங்கே சப்ளையர்கிட்ட விசாரிச்சா வெறும் ஐயாயிரம் ரூபாய் தான் ஒரு கியூபிக் மீட்டர். ஆனால் இந்த டெண்டர்களில் பத்தாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கெல்லாம் ஒரு கியூபிக் மீட்டருக்கு கொடுக்குறாங்க.
சந்தை மதிப்பை விட அதிகமா இருக்கு. ரெண்டு மடங்கு மூணு மடங்கு போயிடும் போல இருக்கு.
பயங்கர. ஆமாம். அப்போ எப்படி இந்த மாதிரி கொடுக்குறாங்க, இவ்வளவு அதிகமாக கொடுக்குறாங்களே அப்படின்னு பார்க்கும்போது தான் நாங்கள் என்ன கண்டுபிடிச்சோன்னா, டெண்டரில் ஆற்று மணல்னு இருக்குது, அதில் பயன்படுத்தக்கூடியது. இவங்க எஸ்டிமேட்டை ஃபிக்ஸ் பண்ணக்கூடியது ஆற்று மணல் ரேட்டை வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் போடுறது எம்சாண்ட்.
சண்ட்
எம்சாண்ட் வந்து ஒரு கியூபிக் ஃபீட்டு ஐம்பது ரூபாய்னா ஆற்று மணல் நூற்றி இருபது ரூபாய். அப்போ இவங்க எப்படி இந்த மாதிரி ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத அதை வைத்து நம்ம கண்டுபிடிச்சி, அதுக்கு பிறகு இன்ஃபேக்ட் நாங்கள் ஒரு இடத்துல போய் பிளாட்ஃபார்ம்லாம் போயிட்டு அந்த கோரெல்லாம் எடுத்து நாங்களே ப்ரைவேட்டாக டெஸ்டிங் கொடுத்து எம்சாண்டு தான் உள்ளே இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லி அதெல்லாமும் அப்போது செஞ்சோம். ஸோ இதையும் ஒரு ஆதாரமாக நம்ம வந்து இணைச்சிருந்தோம். இதில் இன்னொரு முக்கியமான ஆஸ்பெக்ட் எங்கன்னா மினிஸ்டரோட ரோல், அப்பொழுது இருக்கக்கூடிய அமைச்சர் வேலுமணியுடைய ரோல். ஏன்னா இந்த டெண்டர்கள் எல்லாம் எங்கே ஃபிக்ஸ் செய்யப்படுதுன்னா, முன்னாள் அமைச்சர் வேலுமணியுடைய ரோஜா இல்லம், அவருடைய வீட்டில் சந்திரசேகருங்கிற கான்ட்ராக்டர், அவர் கேசிபி இன்ஜினியர்ஸ், அவர் தான் அவருடைய ரைட் ஹேண்ட் மாதிரி, நமதம்மா பிரிண்டர் அண்ட் பப்ளிஷராக இருப்பார். இந்த இந்த மாதிரி இருக்கக்கூடியவர் அவர். அவங்களே கேசிபியை எப்படி கூட்டு சதி பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் நம்ம அது முன்னாடி எஃப்ஐஆர், அந்த எஃப்ஐஆர் இப்போ வந்து சார்ஜ் ஷீட் ஸ்டேஜில் இருக்குது, அந்த எஃப்ஐஆருக்கு அப்புறம் வரும். ஸோ இந்த இதில் என்னென்னா, அவர் தான் அமைச்சர் வேலுமணி, முன்னாள் அமைச்சர் வேலுமணி வீட்டில் உட்காந்து இப்போ இந்த புகழேந்தி, நந்தகுமார் இதில் சொல்லியிருக்கிற இன்ஜினியர்ஸ்லாம் அவங்க வீட்டுக்கு வருவாங்க. முன்னாள் அமைச்சர் வீ வீட்டுக்கு வந்து அங்கே அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்படும், யார் யாருக்கு என்னென்ன டெண்டர்கள் எங்கெங்கே கொடுக்கணும்னு சொல்லி. ஸோ டெண்டர் ஃபிக்ஸ் பண்ணுறது அந்த இடத்துல. இதற்கான ஒரு ஆதாரமும் எப்படி கான்ட்ராக்டர் போய் அங்கே வந்து அந்த மீட்டிங் அட்டன் பண்ண கான்ட்ராக்டர்ஸே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க, எப்படி வந்து இந்த மாதிரி என்னை கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி ஃபிக்ஸிங். அவர் சந்திரசேகர் வந்து பேசுகிறார், அவர் என்ன அஃபீஷியலாக ஒரு கான்ட்ராக்டர்.
எப்போ கொடுத்தாங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டு?
இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவ்வளவு கொடுத்தும் கூட அவங்க வந்து எஃப்ஐஆர் இதை பார்த்தாலே தெரியுது ஊழல் அப்படிங்கிறது அன்றைக்கே ஃபைல் பண்ணியிருக்கணும். ரெண்டு விதமான இழப்பு. இப்போ சாலையிலலாம் சாலையோடைய உயரம் அதிகரிச்சுட்டு போகிறதுனால நேரடியாக வீட்டுக்குள்ளே தண்ணி வரும், இது ஒரு விதமான இழப்பு. ரெண்டாவது எக்கனாமிக் லாஸ். நீங்கள் வந்து சந்தை மதிப்பை விட இவ்வளோ ரூபாய் அதிகமாக கொடுக்கும் பொழுது அதனால் ஒரு மிகப்பெரிய கோடிக்கணக்கில் இழப்பு ஏற்படுகிறது. இந்த ஐநூற்றி ஐம்பது கோடியில் எனக்கு தெரிஞ்சு மினிமம் நூறு கோடிக்கு மேலே இது மாதிரி இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். இப்போதைக்கு அவர்கள் ஒரு சாம்பிள் டெண்டரில் எழுபத்தி மூணு மழைநீர் வடிகாலில் ஐம்பது டெண்டர்களை பார்த்துருக்குறாங்க. நான் சாலை டெண்டர் நாற்பத்தி ஆறு டெண்டர்களும் இன்னும் கொடுத்துருக்குறோம். அதில் ரெண்டு டெண்டர் பார்த்துருக்குறாங்க. ஸோ அந்த டெண்டர்களில் மட்டுமே அவர்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தாறு கோடி ரூபாய் ஆரம்பகட்ட விசாரணையில் கண்டுபிடிச்ச அமௌண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் போகும்போது மேபி இது இன்னும் அதிகமாகும்.
இப்ப இந்த அதிகாரிகளுடைய பங்கு இதுல என்ன முக்கியமா? நம்ம அவங்க அவங்க தான் ஃபர்ஸ்ட் டெண்டர் அப்படிங்கும் போது அவங்க தான் டீல் பண்றது.
ஆமாம்
அப்ப அவங்க டீல் பண்ணதுல எந்தெந்த இடத்துல எல்லாம் இந்த கரப்ஷன் நடந்திருக்கு
ஆமாம் இந்த ஊழலை பொறுத்தவரை, இந்த புகாரை பொறுத்த வரைக்கும் முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணியை தவிர கிட்டத்தட்ட பத்து அதிகாரிகள் இதில் லிஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. அவங்க யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா executive engineer, superintendent engineer, chief இன்ஜினியராக இருந்தவர்கள். அப்போ அவங்களுடைய ரோல் எங்கே வருதுன்னா, முதல் முதல்ல டெண்டர் அப்படின்னு போட்டிங்கனாலே அந்த டெண்டர் இன்வைட்டிங் அத்தாரிட்டியை ஒரு இன்ஜினியராக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் டெண்டர் ஸ்க்ரூட்டினைசிங் கமிட்டி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டெண்டர் ஸ்க்ரூட்டினைசிங் கமிட்டியும் இம்ப்ளிமெண்டேஷனும். டெண்டர் ஸ்க்ரூட்டினைசிங் கமிட்டிங்கிறது யாருன்னா ஒரு டெப்டி கமிஷனர் ஒர்க்ஸ், அதற்கு பிறகு chief engineer, superintendent engineer, executive engineer, இவங்களாம் தான் அந்த டெண்டர் ஸ்க்ரூட்டினைசிங் கமிட்டியில் இருக்கிறாங்க. அப்போ அவங்க இந்த மாதிரி ஒரு டெண்டர் வந்தோடனே இன்ஃபேக்ட் சிஸ்டமில் வந்து இன்றைக்கி எப்படின்னா அந்த என்ஐசி போர்ட்டலில் உங்களுக்கு மாதம் மாதம் அவங்களுக்கு எம்ஐஎஸ் ரிப்போர்ட்டே வரும். அவங்க எந்தெந்த ஐபி அட்ரஸ்லேருந்து சப்மிட் பண்ணியிருக்கிறாங்கங்கிற டேட்டா உள்பட எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்கும், அதிகாரிங்க கிட்ட.
அதிகாரிகள்கிட்ட?
ஸோ அவங்களுக்கு தெரியும் இவங்க கூட்டு சதி பண்ணுறாங்க, ஒரே ஐபி அட்ரஸ்லேருந்து போடுறாங்கிறதெல்லாமும் தெரியும். அப்போது இவங்க வந்து ஒரே ஏன் இந்த மாநகராட்சி டெண்டர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேர் தான் போட்டியே போடுவாங்க, ஓப்பன் டெண்டர்னு.
அதாவது சொல்றது ஓப்பன் டெண்டர்னு யார் வேணாலும் பங்கேற்கலாம்னு, ஆனா அவங்களுக்குள்ள உள்ள அந்த குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்.
ஆமாம், அது அதில் ரொம்ப முக்கியமாக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மிஷினரி சர்டிஃபிகேட்னு ஒன்று வச்சுப்பாங்க. மிஷினரி சர்டிஃபிகேட் மூலமாக என்ன பண்ணுறோம் பண்ணுவாங்கன்னா மிஷினரி சர்டிஃபிகேட் மிச்சவங்களுக்கு தரமாட்டாங்க. வேறு யாராவது வந்து நான் போட்டி போடணும்னு கேட்டாங்கன்னா அதை மட்டும் ஃபிசிக்கல் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட், அது ஆன்லைனில் இருக்காது. அது நீங்கள் நேரில் போய் இன்ஜினியர் கிட்ட அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கினீங்கன்னா தான் நீங்கள் ஆன்லைனில் அப்லோட் பண்ண முடியும்.
அதோட முக்கியத்துவம் என்ன அந்த சர்டிபிகேட்க்கு?
அது டெண்டரில் ஒரு கண்டிஷனாக போடுவாங்க, மிஷினரி சர்டிஃபிகேட், மிஷினரிலாம் இருக்குங்கிற சர்டிஃபிகேட்டை நீங்கள் இன்ஜினியர் கிட்ட போய் வாங்கணும்னு. அப்போ அந்த இந்த இன்ஜினியர் கிட்ட போய் வந்து வாங்கணும் ஃபஸ்ட்டு. அவங்க நேரில் பார்த்து அவர் விசிட் பண்ணணும், இவங்களோட பிளான்ட்டை விசிட் பண்ணி கொடுக்கணும்.
அவர் வந்து பார்த்து விசிபிளா பார்க்கணும். ஓகே,
அப்போ அதன் மூலமாக ஒரு ஃபிசிக்கல் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்டை என்ஷூர் பண்ணுறாங்க. அது மூலமாக என்ன பண்ணுறாங்க, அந்த மிஷினரி சர்டிஃபிகேட் இப்போ வந்தானே இப்போ நீலாம் போட்டி போடக்கூடாது, ஆல்ரெடி இது ஃபிக்ஸ்டு, இவங்க ரெண்டு பேர் தான் போட்டி போடுறாங்க, உனக்குலாம் தர முடியாது, அவ்வளோதான் அவ்வளோதான், அது தர முடியாதுன்னு சொல்லிடுவாங்க.
ஓப்பனா சொல்றாங்க.
ஸோ இந்த மாதிரி வந்து மற்றவர்கள் போட்டி போட முடியாத ஒரு நிலை, இவர்கள் மட்டுமே போட்டி போட முடியும் என்ற நிலை, இதை உருவாக்கி இதன் மூலமாக தான் ஃபிக்ஸிங் பண்ணுறாங்க. ஸோ இந்த அதிகாரிகளுக்கு இந்த ரோல் இருக்குது. அப்புறம் ஸ்க்ரூட்டினைசிங் கமிட்டியில் சந்தை மதிப்பை விட அதிகமாக இருந்தால் அவங்க கேன்சல் பண்ணணும், இதுதான் சட்டம் சொல்லுது.
டெண்டர் ச டிரான்ஸ்பரன்சி சட்டமாக இருக்கட்டும், அதே நேரத்தில் இவங்களுடைய கைட்லைனாக இருக்கட்டும், எல்லாமே அதான் சொல்லுது. அப்படி இருந்தும் கூட இவங்க ரத்து பண்ணலை. ரத்து பண்ணாமல் இதெல்லாம் அப்ரூவ் பண்ணுறாங்க. அப்ரூவ் பண்ணதுடைய விளைவு இன்னைக்கு இவ்வளோ பேர் கோடி கணக்கான ரூபாய் இழப்பு ஏற்படுகிறது.
இப்ப இந்த பதினோரு பேர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இதுல அதிகாரிகள் சில பேர் இதுல சம்பந்தப்பட்டவங்க விடுபட்டும் இருக்கிறாங்க, இவங்களை சேர்க்கல அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் இருக்குதா?
கண்டிப்பாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே எஃப்ஐஆரில் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க யாரெல்லாம் ரோல்னு சொல்லிட்டு. அப்போ டெண்டர் ஸ்க்ரூட்டனைசிங் கமிட்டின்னு வரும்போது டெண்டர் ஸ்க்ரூட்டனைசிங் கமிட்டியோட ஹெட்டாக இருக்கக்கூடியவரே பார்த்தீங்கன்னா ஒரு டெப்டி கமிஷனர் ஒர்க்ஸ், அவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, கோவிந்தராவ்னு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. அவர் தான் இதில் டெண்டர் ஸ்க்ரூட்டனைசிங் கமிட்டியில் கையெழுத்து போட்டிருக்கிறார் உதாரணத்துக்கு. ஆனால் அவர் மீது எஃப்ஐஆரில் அக்யூஸ்டு லிஸ்ட்டில் அவர் பேரை போடலை. இது எதனால அப்படின்னு சொன்னால், நாங்கள் நீதிமன்றம் போய் அந்த நீதிமன்றத்தில் கடைசியில் பூர்வாங்க விசாரணையை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முடித்து லஞ்ச ஒழிப்புத்துறை சப்மிட் பண்ணுறாங்க. சப்மிட் பண்ணதுக்கு பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு வந்து நீதிமன்றம் சொல்லுது, you can go ahead, you can proceed அப்படின்னு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன பண்ணுறாங்கன்னா அனுமதி கேட்குறாங்க, முன் அனுமதி கேட்கணும். எஃப்ஐஆருக்கு எந்த துறை இல்லை இந்த எஃப்ஐஆர் போடுறாங்களோ அந்த துறையுடைய தலைமைக்கிட்டேயே இவங்க அனுமதி கேட்கணும். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஃபைலை வந்து அனுமதி கேட்டு அதிகாரிகள் மீதும் ஐஏஎஸ் அதிகாரி கோவிந்தராவ் அவர்கள் மீதும் இவர்கள் அனுமதி கேட்டு அனுப்பி அனுப்பியதாக தகவல் இருக்குது. ஆனால் என்ன ஆகுதுன்னா, இந்த அதிகாரிகள் மேலெல்லாம் அனுமதி கொடுக்கப்பட்ட முன் அனுமதி கொடுக்கப்பட்டு விட்டது. ஆனால் கோவிந்தராவ் அவர்கள் மீது இன்று வரை அனுமதி கொடுக்காமல் தாமதப்படுத்தப்படுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த ஃபைல் எங்கே போகுதுன்னா நகராட்சி நிர்வாகத்துறையோட போகுது. நகராட்சி நிர்வாகத்துறையுடைய தலைவர் இப்போ செயலாளர் யாருன்னா கார்த்திகேயன் ஐஏஎஸ். இதே கார்த்திகேயன் ஐஏஎஸ் தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த ஊழல் நடக்கும்போது மாநகராட்சி ஆணையர். ஸோ இப்போ கோவிந்தராவ் கார்த்திகேயன் கீழே வேலை செய்யும் பொழுது தான் இந்த ஊழலே நடந்திருக்கு. ஸோ இன் ஆல் ப்ராபபிலிட்டி நம்ம சொல்றது என்ன, கார்த்திகேயன் ஐஏஎஸ் அவர்களே விசாரிக்கப்பட வேண்டும் இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஏன்னா அவர் தான் ஆணையராகவே இருந்தார். ஆனால் இன்னைக்கு அவர்கிட்டயே ஃபைல் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த மாதிரியான இதில் இப்போ கார்த்திகேயன் அவர்கள் கோவிந்தராவ் அவருக்கு இன்ன வரைக்கும் அனுமதி கொடுக்காமல் ஐஏஎஸ் அதிகாரிகளை, சக ஐஏஎஸ் அதிகாரிகளை தொடர்ந்து காப்பாற்றி வருவதற்கான விஷயங்கள் இந்த ஒரு கேஸில் இல்லை, பல கேஸில் பார்த்துட்டு இருக்கோம். தாமதத்திற்கு ஒரு முக்கியமான காரணமாகவும் இது இது இருந்து வருகிறது.
இப்ப ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை அப்படிங்கிற மாதிரி இது இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து புகார் கொடுத்துருக்கீங்க, இவ்வளவு நடந்திருக்கு அப்படின்னு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக ஆட்சிக்கு வருது. அப்ப அதே அதிகாரிகள் தான் இப்பவும் திரும்பவும் அதை கன்டினியூ பண்றாங்களா? அரசு இதை விரைவுபடுத்தி இருக்கலாமா இந்த வழக்க லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமாக?
கண்டிப்பாக கண்டிப்பாக இன்ஃபேக்ட் நாங்கள் முப்பத்தி ரெண்டு புகார்கள் கொடுத்துருக்குறோம்.
அப்ப அங்க என்ன நடந்திருக்கு?
பல வழக்குகளில் லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும்னு அனுமதி கேட்டு அரசு வந்து கொடுக்காம வச்சிருக்கிறாங்க. அதிமுக ஊழல்கள் மேலே திமுக வந்து அனுமதி கொடுக்காம வச்சிருக்கிறாங்க.
கேபி பார்க் ஊழல், பஸ் ஷெல்டர் ஊழல் அனுமதி கொடுத்தாலும் ஒரு ஓரல் ஆர்டரில் நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இன்னி வரைக்கும். பஸ் ஷெல்டர் ஊழல், ஸ்மார்ட் சிட்டி, இது அதிகாரிகள் மட்டத்தில் நிற்கல.
இல்லப்பா, அது அது அதிகாரிகள் மட்டத்திலே நின்னுடுதா?
இப்போது கார்த்திகேயன் ஐஏஎஸ் யார் நகராட்சி நிர்வாகத்தில் வந்து அப்பாயிண்ட் பண்ணாங்க? முதலமைச்சர் ஸ்டாலின் தானே பண்ணுறாரு. அப்போ இது முதலமைச்சர் ஸ்டாலின் தான் இந்த பொறுப்பை எடுத்துக்கணும். ஏன்னா அவருக்கு அவர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் நாங்கள் இந்த ஊழல் வெளியிட்டதற்கு பிறகு கார்த்திகேயன் ஐஏஎஸ் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் இந்த ஊழலில்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார்.
ஓ,
ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறார். அப்போ அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கும், நிறைய வெள்ளம் வந்தபோது அவர் அந்த ரிப்பன் பில்டிங் கிட்ட நினைக்கிறேன் ஒரு இடத்துல வந்து பேட்டி கொடுக்குறாரு. ஸ்மார்ட் சிட்டி ஊழலில் நாங்கள் வந்து நிறைய ஊழல்கள் நடந்திருக்கிறது, அதை நான் வந்து நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ஆமா,
ஆனால் இன்று வரை நடவடிக்கை இல்லை.
அதே அதிகாரி தான் தொடர்றாரு, நடவடிக்கையும் இல்லை.
அந்த அதிகாரியை, எந்த ஊழல் செய்த அதிகாரியே இன்னும் மேல் பொறுப்புக்கு ப்ரமோஷன் கொடுத்து, நல்லா புரிஞ்சுக்கணும், ப்ரமோஷன் கொடுத்து அவரை உட்கார வைத்து நீயே நீங்களே உங்கள் ஊழலை காப்பாற்றி கொள்ளுங்கள் அப்படிங்கிற அளவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவரை அங்கே போட்டிருக்கிறார். வேற எந்த துறையிலேயாவது போட்டிருக்கலாம், ஆனால் இந்த துறையிலேயே போடுவதன் மூலமாக இந்த ஊழல்களை இழுத்தடிப்பது, காப்பாற்றுவது. அப்புறம் இவ்வளவு அழுத்தங்களுக்கு பிறகுதான் இன்னைக்கு காப்பி தூள்லாம் அமைச்சிருக்கிறோம் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் முதலமைச்சருக்கும். தூங்கி தூங்கினது போதும் எழுந்துரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்கள். கடந்த நான்கு மாதத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு எஃப்ஐஆர் கூட சென்னை யூனிட் ஃபைல் பண்ணல, ஒரு எஃப்ஐஆர் கூட. அப்போ இதையெல்லாம் நம்ம அனுப்பிய பிறகுதான் தற்பொழுது முதல் எஃப்ஐஆரே இப்போ வந்திருக்கு இந்த நாலு மாதத்தில்.
சரி, இப்போ இந்த ஊழல் இதனால மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு, இப்போ நீங்க இந்த ஸ்மார்ட் சிட்டி ஊழல் நடந்திருக்கு, தண்ணியெல்லாம் அங்கே தேங்கியிருக்கு, ஸ்மார்ட் சிட்டின்னு போட்டிருந்தாங்க அப்படின்லாம் பேட்டி கொடுத்தாரு முதல்வர் அவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க சொன்னீங்க. இப்போ இந்த ஊழலால் மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் என்ன பிராக்டிக்கலா நம்ம பேசும்போது?
நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பெருவெள்ளம் மக்கள் எல்லாம் ஃபேஸ் பண்ணீங்க. நிறைய பேர் வீட்டில் அந்த தண்ணி, இந்த டி நகர்லாம் தண்ணியெல்லாம் நின்று இருக்கும், நிறைய பார்த்துருப்பீங்க. அப்போ இந்த இதோடைய காரணம் என்னென்னா, இந்த கடந்த ஆட்சியில் அந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் இவர்கள் போட்ட திட்டம் மழைநீர் வடிகால் ஸ்மார்ட் சிட்டி கீழையும் இன்னொரு ஃபண்டு கீழே, ரெண்டு ஃபண்டுக்கு கீழே இவங்க திட்டங்களை போடுறாங்க. இந்த திட்டங்களின் கீழ் missing link storm water drain சொல்லி எங்கெல்லாம் மழைநீர் வடிகால் வந்து கனெக்ட் ஆகலையோ அங்கெல்லாம் செய்வதற்கு பதிலாக இவர்கள் அந்த பேரில் ஏற்கனவே இருக்கிற ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினையே இடிச்சு கட்டுறது ஈஸியான வேலை. ஏற்கனவே இருக்குது, அதையே சும்மா தட்டுற மாதிரி தட்டிட்டு இடித்து அந்த இடத்துல கான்கிரீட்டை போட்டுக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய வேலைகள் வந்து செஞ்சாங்க. ஸோ அதனால் வந்து மக்கள் நேரடியாக வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டது. ஒரு சாலையுடைய உயரத்தை அதிகரிப்பதன் மூலமாக எப்படி எப்படி இன்னைக்கு பல வீடுகள் கீழே போய் அவங்க வீட்டுக்குள்ளே நேரடியாக தண்ணீர் வருகிறது அப்படிங்கிறது. இதை தாண்டி இதெல்லாம் வந்து டைரக்டாக மக்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய இழப்புகள். இதை தவிர இன்டைரக்டான இழப்புகள் அப்படின்னா மாநகராட்சியுடைய பெரும் பணம் வந்து மிகப்பெரிய அளவில் நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் இது மாதிரி பல ஊழல்களில் கொள்ளை போகும் பொழுது மாநகராட்சியால் இன்றைக்கி உங்களுக்கு தேவையான விஷயத்துக்கு அவங்க செய்ய மாட்டாங்க. கேட்டால் பட்ஜெட் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க தேவையான திட்டத்துக்கு. ஆனால் இந்த மாதிரி தேவையில்லாத வழியில் ஊழல்கள் செய்து எடுத்துக்கொண்டு போவதையும் நம்ம வந்து பார்க்குறோம்.
சரி சார், இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயும் இந்த மழைநீர் வடிகால் பணிகள்லாம் இப்போ மேற்கொள்ளப்படுது. அப்போ போன ஆட்சியில செஞ்ச அதே சிஸ்டம் தான் இவங்க ஃபாலோ பண்றாங்களா? இப்போ இவங்க சரியானபடி செய்யறாங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அப்பொழுது வந்து பேடி அவர்கள் மாநகராட்சி ஆணையராக வந்தார். அவர் வந்த உடனேயே நாங்கள் இது இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கொண்டு போனோம். இந்த மாதிரி எவ்வளவு எப்படியெல்லாம் முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு போய் ஒரு எண்ட் டு எண்ட் ஈட்டுன்ற சிஸ்டத்தை சென்னை மாநகராட்சியில் இம்ப்ளிமெண்ட் ஆச்சு. அதற்கு பிறகு இந்த மிஷினரி சர்டிஃபிகேட் இது போன்ற கேட்பதை எல்லாத்தையும் தூக்கினார் அவர். எல்லாமே ஆன்லைனில் செய்கிற மாதிரி மாற்றினார். இம்மீடியட்டாக அதோடைய ஒரு எஃபெக்ட் இருந்தது. பல ஒப்பந்ததாரர்கள் போட்டி போடக்கூடிய ஒரு நிலை வந்தது. எதெல்லாம் ப்ளஸ் பத்து பர்சன்ட் ப்ளஸ் எட்டு பர்சன்ட் இந்த மாதிரி போயிட்டு இருந்த டெண்டர்லாம் மைனஸ் பத்து பர்சன்ட் மைனஸ் பதினஞ்சு பர்சன்டில் எடுக்கக்கூடிய ஒரு நிலை அந்த நேர காலகட்டத்தில் உருவாச்சு. மழைநீர் வடிகாலும் கிரேடியண்ட்டோட பார்த்து பல இடங்களில் அவர் அந்த வேலைகளை செய்தது வந்து கண்கூடாக பார்க்க முடிந்தது. ஆனால் அவர் போனதற்கு பிறகு மாநகராட்சி மீண்டும் ஒரு மிகப்பெரிய சீரழிவை சந்தித்து வருகிறது.
இப்போ நீங்க இந்த முறைகேடை கண்டுபிடிச்ச உடனேயே நீங்க மூவ் பண்ணது மூவ் பண்ணது முதல்ல மூவ் பண்ணது யாரு? அப்போ உங்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல்கள் மிரட்டல்கள்லாம் வந்ததா?
வந்தது. இந்த இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த புகாரில் நான் சொல்லிய மினிமம் ஒரு பத்து ஒப்பந்ததாரர்கள் இருக்கும். என் மேலே ஆளுக்கு ஒரு கோடி கேட்டு மான நஷ்ட வழக்கு போட்டாங்க
கான்ட்ராக்டர்ஸ் போட்டிருக்கிறாங்க.
கான்ட்ராக்டர்ஸ். முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி என் மேலே மான நஷ்ட வழக்கு ஒரு கோடி ரூபாய் கேட்டு போட்டார். இந்த மாதிரி பல வழக்குகள் மான நஷ்ட வழக்குகள் போடப்பட்டது. எஃப்ஐஆர் பதிமூணு எஃப்ஐஆர் என் மேலே அந்த ஒரு வருட காலத்தில் வரிசையாக போடப்பட்டது. இப்போ இந்த இந்த ஊழலை பற்றி பேசியதுக்கு ஒரு எஃப்ஐஆர், இந்த மாதிரி ப வரிசையாக பல பொய் வழக்குகள் போடப்பட்டது. அதெல்லாம் ஒவ்வொன்றாக நாங்கள் நீதிமன்றம் போய் தான் குவாஷ் பண்ணோம்.
சரி, இந்த கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் இப்போ வந்திருக்கிற இந்த ஆட்சியில மாறி இருக்காங்களா, இல்லை அதே கான்ட்ராக்டர்ஸ் தான் இருக்கிறாங்களா?
அதே கான்ட்ராக்டர்ஸ் இருக்கிறாங்க, பெரும்பாலும் அதே கான்ட்ராக்டர்ஸ் தான் இருக்கிறாங்க.
ஏன்னா நம்ம நீங்க வழக்கு பதிவு பண்ணும்போது ஆர் சந்திரசேகர் நடத்தும் கேசிபி இன்ஜினியரிங் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திற்கு கொடுத்துருக்காங்க
அந்த கேசிபியை கூட கருப்பு பட்டியலில் சேர்க்கல. அந்த கேசிபி நிறுவனத்தை கூட இன்னி வரைக்கும் கருப்பு பட்டியலில் சேர்ப்பதற்கு எந்த நடவடிக்கையும் திமுக ஆட்சியில் எடுக்கப்படல.
இன்ன வரைக்கும். இப்ப கான்ட்ராக்டர்ஸ் அப்படியே இருக்கிறாங்க. யார் யார் மேல குற்றம் சுமத்துனீங்களோ அந்த கான்ட்ராக்டர்ஸ் இருக்கிறாங்க.
அப்படியே இருக்கிறார்கள் இருக்கிறார்கள் செழிப்பாக அவர்கள் வந்து டெண்டர்கள் இந்த ஆட்சியிலும் கூட அந்த கேசிபி எடுக்கிறாங்களோ தெரியல, பட் நிறையா நிறுவனங்கள் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இனி இன்றைய ஆட்சியிலையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அதுவும் அந்த எந்த விதமான அக்கௌண்டபிலிட்டியும் இன்றைய தேதி வரை இல்லை. இந்த ஊழல் அப்படிங்கிறது வந்து இவர்கள் அனைவருக்கும் ஒரு காமன் காஸ். ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், டிஎம்கேவாக இருக்கட்டும். ஸோ திமுக இன்று வந்து திமுகவுடைய ஊழல்களை மட்டும் பாதுகாக்கவில்லை, அதிமுகவுடைய ஊழல்களையும் பாதுகாக்கிறாங்க. மோடி நண்பர் அதானி ஊழலையும் பாதுகாக்கிறாங்க.
பல ஊழல்களை பாதுகாக்கிறாங்க. எந்த ஊழலாக இருந்தாலும் பாதுகாத்து வராங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதுக்கு யார் ஃபைட் பண்ணுவாங்க? இன்றைக்கி திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல்களை எவ்வளோ வெளியிடுறோம். டிரான்ஸ்ஃபார்மர் ஊழலாக இருக்கட்டும், கல்குவாரி ஊழல்களாக இருக்கட்டும், இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக ஊழலாக இருக்கட்டும், கரூரில் நெடுஞ்சாலைத்துறை ஊழலாக இருக்கட்டும், பல ஊழல்களை வெளியிட்டிருக்கிறோம். எதிர்கட்சி பேசுனாங்களா? இந்த ஒரு ஊழலையாவது எதிர்கட்சி அதிமுக பேசியிருக்கிறாங்களா?
இப்ப மறைமுகமா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு இந்த விஷயத்துலங்கிறீங்களா?
அப்போது ஆமாம், கண்டிப்பாக ஏதோ ஒரு விதமான அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்கிறது. அது வந்து அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது, மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பாதகமாக இருக்கிறது. அதனால தான் இன்றைக்கி லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து எந்த எஃப்ஐஆரும் பதிவு செய்யாதீர்கள் என்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனே இருக்குது. அப்போ இதை தான் நம்ம கேட்குறோம். ஸோ அதனால் இதை வந்து ஒரு பக்கம் சட்ட ரீதியான இந்த நீதிமன்ற விசாரணைகளை துரிதப்படு துரிதப்படுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய வேலைகளை அரசாங்கம், லஞ்ச ஒழிப்புத்துறை செய்ய வேண்டும்.
கண்டிப்பாக நடவடிக்கைகள் விரைந்து எடுக்க வேண்டும். மக்கள் ரொம்ப நேரம் ரொம்ப காலம் பொறுமையாக இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறதும் புரிந்து கொள்வார்கள் ஆட்சியாளர்கள் அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்த வேண்டியது இருக்கு. நன்றி சார் உங்களுடைய கருத்துக்களுக்கு.
நன்றி நன்றி.
இதுவரை arappor iyakkam jayaraman அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.